Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகம் சேர்த்து சாப்பிட்றதுனால நமது உடலில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம டெய்லிக்கும் ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகத்தை சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றப்ப அன்னைக்கு டே ஸ்டார்ட் பண்ணுறப்பயே நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். சரி வாங்க, இதனுடைய நன்மைகளை சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க செய்கிறதுல தேனும் கருஞ்சீரகமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேன் மற்றும் கருஞ்சீரகத்தில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நுண்ணுயிரிகள் இருக்குல்ல, அதுக்கு எதிராக போராடக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த தேன் மற்றும் கருஞ்சீரகத்தில் இருக்குது. நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகத்தை கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது அது உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவடைய செய்து உடலில் நோய் தொற்றுகள் இருக்குல்ல, அதையும் நோய் குறிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதிலிருந்தும் எளிதாக தப்பிக்கிறதுக்கு தேனும் கருஞ்சீரகமும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல தேனும் கருஞ்சீரகமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தேனில் ப்ரீபயோட்டிக்கெல்லாம் இருக்குது. இது நமது குடல்ல இருக்குள்ள அந்த நல்ல பாக்டீரியாக்களுக்கு ஊட்டம் அளிக்குது. கருஞ்சீரகம் இருக்குல்ல, அது செரிமானத்தை அதிகரித்து வயிறு உப்பு சத்தை குறைக்குது. ஆரோக்கியமான செரிமான மண்டலம் இருந்துச்சுனாலே உடல்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் நல்லா உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். சில வயிறு உபாதைகள் கூட சரியாயிரும். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாம செரிமானத்துக்கும் நல்லது. அதனால தினைக்கும் நீங்க ஒரு ஸ்பூன் தேன்ல 10 கருஞ்சீரகத்தை எடுத்துட்டு வரும்போது சீரண மண்டலமும் நல்லா செயல்படும், செரிமான மண்டலமும் செயல்படும், செரிமான சக்தியும் அதிகரிக்கும். சருமத்தை பாதுகாக்கிறதுல தேனும் கருஞ்சீரகமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேன் இருக்குல்ல, இது வீக்கம், அது மட்டும் இல்லாமல் சருமத்தில் இருக்குள்ள அந்த கெட்ட பாக்டீரியாக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய குணங்கள்லாம் தன்னுள்ள வச்சிருக்குது. கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, இது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த தேனு கருஞ்சீரகம் ரெண்டுமே முகப்பருக்களை சரியாக்குறதோடு மட்டும் இல்லாமல் முகப்பருக்களால் ஏற்படுள்ள அந்த வீக்கத்தையும் குறைக்குது. முகத்தை நல்லா தெளிவாகவும் க்ளோவாகவும் மாத்துறதுக்கும் இந்த தேன் கருஞ்சீரக கலவை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேன் கருஞ்சீரக கலவையை நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களோட ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடல் எடையை குறைய செய்கிறதுல தேன் மற்றும் கருஞ்சீரகம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேன் இயற்கை ஆற்றலை நமக்கு தருது. கருஞ்சீரகம் இருக்குல்ல, அது பசியை போக்கி உடலோட வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்குது.
இது நம்மளோட உடல் எடையை நல்லா குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகம் கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு எவ்வளோ சத்து தேவையோ அந்த அளவு உணவு மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்குவீங்க. அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சாலும் உங்களுக்கு சாப்பிட தோணாது. ஏன்னா இந்த தேன் கருஞ்சீரகம் இருக்குல்ல, அது வயிறு நிரம்பின உணர்வை நமக்கு தந்துடும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டதுக்கப்புறம் நொறுக்கு தீனி சாப்பிடணும்னு நினைப்பீங்கல்ல, அந்த எண்ணங்கள் கூட வராமல் தவிர்க்கிறதுல இந்த தேன் கருஞ்சீரக கலவை உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால இது உங்களோட உடல் எடையை குறைக்கிற டயட்லையும் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல தேனும் கருஞ்சீரகமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேன் மற்றும் கருஞ்சீரகம் உடல்ல இருக்குள்ள அந்த கெட்ட கொழுப்போட அளவை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்துக்கு கூட வழிவகுக்குது. இந்த தேன் கருஞ்சீரகத்தை டெய்லி நீங்கள் காலையில் சாப்பிட்டுட்டே வரும்போது உங்களுக்கு இதய நோய் ஏற்படும் அபாயத்தை கூட இது குறைச்சிரும். உங்களோட உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் டெய்லிக்கும் நீங்கள் ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகத்தை கலந்து சாப்பிட்றது நல்லது. வீக்கத்தை குறைக்கிறதுல தேனும் கருஞ்சீரகமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேன் மற்றும் கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய பண்புகள் வீக்கத்துக்கு எதிராக செயல்படுது. உங்களோட உடம்புல ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த வீக்கத்தை கூட குறைக்கிறதுக்கு இந்த தேனும் கருஞ்சீரகமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் வீக்கத்தால் ஏற்படுள்ள அந்த வலி அசௌகரியங்களையும் குறைக்குது. குறிப்பாக ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நாள்பட்ட வியாதிகளால் அவதிப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த தேனும் கருஞ்சீரகமும் தான் ஒரு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். மூளையோட இயக்கத்தை மேம்படுத்துறதுல தேனும் கருஞ்சீரகமும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கருஞ்சீரகம் இருக்குல்ல, அதோட நரம்பியல் நற்குணங்களுக்கு பேர் போனது அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடையே நம்ம தேனை சேர்க்கிறப்ப மூளைக்கு இயற்கையான ஆற்றல் கிடைச்சிருது. மூளையோட இயக்கம் அதிகரிக்கிறப்ப நல்ல நினைவாற்றல், கவனிக்கும் திறன்லாம் அதிகரிக்கும். இது உங்களோட செயல்திறனை அதிகரித்து உங்கள் மூளையை நாள் முழுவதும் கூர்மையாக்குது. ஸ்கூல் படிக்கிறாங்கல்ல, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் டெய்லி ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகத்தை கலந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கிறப்ப அவங்களோட புத்தி கூர்மையாகும். ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல கருஞ்சீரகமும் தேனும் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தேன் இருக்குல்ல, இது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. தேனில் இருக்கக்கூடிய இயற்கையான இனிப்பு குணமும் கிளைசமிக் பண்புகளும் கூட குறைவாக தான் இருக்குது. கருஞ்சீரகம் இருக்குல்ல, இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. அதனால ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகத்தை கலந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப ரத்த சர்க்கரை அளவை நம்ம முறையாக பராமரிக்க முடியும். இதனால நீரிழிவு நோய் ஏற்படும் ஆபத்தும் குறையுது. இந்த வீடியோவில் நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் தேனில் 10 கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் சாப்பிட்டுட்டு வர்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.